சென்னையில் நடைபெற்ற விழாவில் கவிஞர் ஜெயபாஸ்கரன் எழுதிய மகள் இருந்த வீடு என்ற கவிதை நூலை திரைப்பட இயக்குநர் கே.பாக்யராஜ் வெளியிட்டார். கவிதை, கட்டுரை, ஆய்வுரை என பல்வேறு நூல்களை எழுதி தமிழ் இலக்கிய உலகில் குறிப்பிடத்தக்கவராக திகழ்பவர் எழுத்தாளரும் இலக்கியவாதியுமான கவிஞர் ஜெயபாஸ்கரன். இவர் குமுதம் வார இதழில் எழுதிய மகள் இருந்த வீடு என்னும் தலைப்பிலான கவிதைகளின் தொகுப்பு சென்னையில் வெளியிடப்பட்டது. தமிழ் திரைப்பட இயக்குநர் கே.பாக்யராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நூலை வெளியிட முதல் பிரதியை திரைப்பட இயக்குநர்கள் லிங்குசாமி, சீனு ராமசாமி ஆகியோர் பெற்றுக்கொண்டு உரையாற்றினர். விஷ்ணு அசோசியேட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ராம சிவகுமார், கவிஞர்கள் இரா பச்சியப்பன், இளம்பிறை, பேராசிரியர் ஏகா ராஜசேகர், செந்தில் பிரசாத் உள்ளிட்டோரும் விழாவில் பங்கேற்று உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் தமிழ் இலக்கிய உலகைச் சேர்ந்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.